Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகம் கட்சியில விஜய் அவர்களுக்கு அரசியல் வியூகங்களை வகுத்து கொடுப்பதற்கு மூன்று ஆலோசகர்கள் இருக்கிறாங்க. ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, பிரசாந்த் கிஷோர் ஆகியோர்கள் இருக்கிறாங்க. இவர்களை கொண்டு வந்து தேர்தல் பணிகள் செய்வது அப்படிங்கிறது தமிழ்நாட்டை பற்றி ஒன்றுமே தெரியாதவர்கள்ட்ட கொண்டு காசு கொடுக்கறதுங்கிறது ஒரு பணக்கொழுப்பு அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு விமர்சனத்தை முன் வச்சிடுறாங்க. இதற்கு உடனே தாவைக்கவினர் பலரும் வந்து சீமான் அவர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது இதே ஜான் ஆரோக்கியசாமியை முன்வைத்து அவர்கள்கிட்ட தேர்தல் வியூகங்களை வாங்கி செய்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி மீது விமர்சனமா முன்வைக்கிறாங்க. இதை பார்த்த உடனே நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பகிரங்கமா ஒரு சவால் விடுத்து இதற்கு வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங் பொறுப்பாளர் கரோலின் அவர்களும் இதற்கு தகுந்த ஆதாரங்களோடு ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க. இது குறித்து நாம் அந்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியானது தேர்தல் வியூக நிபுணர்களை வைத்து கடந்த தேர்தலை சந்தித்ததா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. சீமான் அவர்கள் தேர்தல் வியூக நிபுணர்களை வைத்து சந்திப்பது அப்படிங்கிறது ஒரு ஏமாற்று வேலை அப்படிங்கிறதான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஸ்டாண்டு, சீமான் அவர்களினுடைய கொள்கை. அப்படி இருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜான் ஆரோக்கியசாமி அவர்களினுடைய உதவியை நாம் தமிழர் நாடியது அப்படிங்கிற ஒரு தகவலை ஒரு போஸ்ட்லாம் கிரியேட் பண்ணி தாவைக்காவினர் சமூக வலைதளங்கள்ல பரப்பிட்டு வந்தாங்க. அது முற்று முழுதாக பொய் அப்படிங்கிறத சாட்டை துரைமுருகன் அவர்கள் நிரூபணம் பண்ணியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். காரணம் வந்து ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுக்கே நேரடியாக ஒரு சவால் விடுத்திருக்காரு சாட்டை துரைமுருகன். அவர் சமீபத்தில் ஒரு தனியார் செய்தி ஊடகத்துக்கு அளித்த நேர்காணல்ல பேசும் பொழுது, ஜான் ஆரோக்கியசாமி அவர்களே, உங்களுடைய தாய்மொழி தெலுங்குக்கு இங்கே உண்மையாக இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சீமான் அவர்களுக்கு நீங்கள் தேர்தல் பணி செய்த ஆதாரத்தை வெளியிடுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வேலை செய்யலை அப்படிங்கிறதான் சாட்டை துரைமுருகன் சொல்லக்கூடிய விஷயம். பகிரங்கமாக சவால் விடும் பொழுது இப்போ ஜான் ஆரோக்கியசாமி தரப்பு வந்து அதற்கான ஆதாரங்களை வெளியிட்டாங்க அப்படின்னா அதை பற்றி நம்ம பேசலாம். இப்போ அவர் சவால் விட்டதுக்கப்புறம் எந்த ஆதாரத்தையும் அவர்கள் வந்து வெளியிட முடியாமல் தான் இருக்கிறாங்க. இவர்களே எடிட் செய்து ஒரு புகைப்படத்தை ஜான் ஆரோக்கியசாமி நிறுவனம் வந்து இந்தந்த கட்சிகளுக்கெல்லாம் வேலை பார்த்துருக்காங்கன்ற மாதிரி விஜய் அவர்களுடைய ரசிகர்களே வந்து அதை எடிட் பண்ணி சமூக வலைதளங்களை பரப்பிட்டு இருக்காங்களே தவிர அதற்கான ஆதாரம் ஏதும் இல்லை அப்படிங்கிறது உண்மை. இப்போ இந்த விஷயத்துல என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவெக குறித்து ஒரு விமர்சனத்தை சீமான் அவர்கள் முன்வைக்கும் பொழுது, அதுவும் தாவேக்கான்ற கட்சி பேரை குறிப்பிட்டு கூட சொல்லலை, பொதுவாக தான் சொன்னாங்க. அப்படி இருந்த போதும் இவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான ஒரு ஆதாரபூர்வமான ஒரு விமர்சனத்தை முன்வைக்க முடியலை அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு தகவலாக நமக்கு தெரிய வருது. பொதுமக்கள் பார்வையிலும் இது இப்படி தான் போய் சேரும். தாவேக்காவினர் வந்து சீமான் மீது வைப்பதற்கு விமர்சனமே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இது வந்து ஏற்படுத்துது. இப்போ இதற்கு அடுத்தபடியாக கட்சியில ஏற்கனவே பயணித்த நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, சீமான் அவர்களுக்கு எதிராக ஒரு பதிவை வந்து போடுறாங்க. அதாவது ஜான் ஆரோக்கியசாமி அவர்களை சந்தித்து சீமான் அவர்கள் ஆலோசனை கேட்டது உண்மைதான், ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வேலை செய்தது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி பல தகவல்களை வந்து அவர் ஒரு அறிக்கையா தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல வெளியிடுறாரு. இப்போ இதை பார்த்த உடனே பார்த்தீங்களா, நாம் தமிழர் கட்சியில பயணிச்ச ஒருத்தரே சொல்லிட்டாரு, அப்போ இது உண்மையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் பல கருத்துக்களை பதிவிடுறாங்க தவெகவினர். இப்போ இதற்கு வந்து பதிலடி கொடுக்கிற வகையில நாம் தமிழர் கட்சிக்கான அரசியல் பணிகளை சமூக வலைதளங்கள்ல செய்யக்கூடிய கரோலின் அவர்கள் வந்து வெளிப்படையா ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் தான் கட்சிக்கு ஒரு தேர்தல் வந்துச்சு அப்படின்னா தேர்தலுக்கு முந்தைய காலத்தில் என்னென்ன வியூகங்கள் அமைத்து பண்ணுவோமோ அது எல்லாமே நாம் தமிழர் கட்சியில சமூக வலைதளங்களில் பண்ணக்கூடியது. நாங்கள் எங்களுக்கான அந்த ஒரு செயல் திட்டங்கள் எல்லாமே நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை குழுவில் வந்து எங்களுக்கு வந்து வரும். அது நாம் தமிழர் கட்சிக்கு உட்பட்ட ஒரு அமைப்பு இருக்குது, அவர்கள் தான் எங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. எங்களுக்கு வெளியே இருந்து யாருமே தேர்தல் பணி செய்யறதுக்கு யாரும் வரல, நாங்கள் பணம் கொடுத்து யாரையும் நியமிக்கலை அப்படிங்கிறது அவர்களினுடைய ஒரு ஆதாரபூர்வமான கருத்தாக இருக்குது. இப்படி கட்சியில் உள்ள பொறுப்பாளர்களே வந்து நீங்கள் வெளி வெளியிருந்து வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு ஆதாரம் இருந்தால் சொல்லுங்கன்ற மாதிரி களத்தில் இறங்கி வந்ததுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதற்கு எதிர் தரப்புல வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாமே ஒரு பொருள் இல்லாமல் அது போயிடுது, அதுக்கு ஒரு மீனிங் இல்லாமல் போயிடுது அப்படிங்கிறத நமக்கு தெரிய வருது. ஸோ இதில் இப்போ அடுத்த கட்டமாக இந்த விஷயம் எப்படி எலிவேட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா இங்கே களம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியானது இங்கே இருக்கக்கூடிய ஒரு அனைத்து கட்சிக்குமே ஒரு எதிர்கட்சியாக ஒரு தன்னுடைய அரசியலை வந்து ரொம்ப சீராக செய்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். காரணம் வந்து திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் போன்ற ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ்டாக இருக்கக்கூடிய பல கட்சிகளை எதிர்த்து களத்தை அரசியல் செய்யக்கூடிய சூழல் நாம் தமிழர் கட்சிக்கு இருந்த போதிலும் இப்போ புதிதாக வந்த தவெகவும் அந்த வரிசையில் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு நம்ம வந்து இதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. காரணம் வந்து தாவேக்காவினரும் இப்போ நாம் தமிழர் கட்சியை அதிகப்படியாக எதிர்க்கக்கூடிய விஷயங்களை நம்மளால பார்க்க முடியுது. அந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது திரள் நிதி வாங்குறாரு சீமான் அப்படிங்கிற மாதிரியும், ஜான் ஆரோக்கியசாமி அவர்களும் சீமானுக்கு வேலை பார்த்திருக்காருன்னு சொல்லி ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டை முன்வைத்துங்கிற மாதிரி ஒரு எந்த ஒரு விமர்சனமே ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு அரசியல் ரீதியாக இல்லாமல் இருக்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. இந்த நிலை தவெக தொடர்ச்சியாக முன்னெடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமா நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு சீரிய விமர்சனத்துக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு கோபத்திற்கும் தான் தவெக வந்து ஆளாகும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஏன்னா ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை உறுப்பினராக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அவர்களோ இல்லை இடும்பாவனம் கார்த்திக் அவர்களோ பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞரணி பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களோ தொடர்ச்சியாக தவெக மீது பல விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. குறிப்பாக இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் சொல்லும்போது கூட நாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்புக்கு பயந்து நடுங்கிறது அப்படிங்கிறது தவெக தலைவர் விஜய் அவர்களாக இருக்கிறாங்க. பத்திரிகையாளர்கள் சந்திப்பதில் என்ன சிக்கல்கள் இருக்குது இவருக்கு, ஏன் வந்து பத்திரிகையாளரை பார்த்து சந்திக்கிறதுக்கு பயந்து ஒரு ஓடணும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எழுப்புறாங்க. ஸோ விஜய் அவர்களும் அதற்கேற்ற மாதிரி மக்களை நேரடியாக சந்தித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையத்திற்கான அந்த போராட்டத்தில் விஜய் அவர்கள் தலைமையில் ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, அதில் விஜய் அவர்கள் கலந்து கொள்றாரு, அதெல்லாம் ஓகே. அதை தாண்டி அந்த பிரச்சனையை தாண்டி வேற எந்தெந்த மக்கள் பிரச்சனைகளுக்கும் அவர் நேரடியாக வந்திருக்காரு அப்படிங்கிறதையும் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. மாறாக பத்திரிகையாளர்களை சந்தித்து அவரினுடைய கட்சி நிலைப்பாடுகளை மக்கள் பிரச்சனை குறித்து நிருபர்கள் கேட்கும்போது அதற்கு அவருடைய பதில்களை சொல்வதற்கு அவருக்கு என்ன தயக்கம் அப்படிங்கிறது இடும்பாவனம் கார்த்திக் அவர்களினுடைய ஒரு கேள்வி. அந்த கேள்வி ரொம்ப ஒரு நியாயமான ஒரு கேள்வி தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவர் மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய விமர்சனம் அப்படிங்கிறதே அவர் பத்திரிகையாளர்கள் சந்திப்பது கிடையாது, பத்திரிகையாளர்களுக்கு அவர் வந்து ஒரு உரிய இடம் கொடுப்பது கிடையாது, நேரடியாக மக் மக்களையும் அரசியல்வாதிகளையும் தொடர்புபடுத்தக்கூடிய பத்திரிகையாளர்களை அவர் தவிர்ப்பது அப்படிங்கிறது அவரினுடைய ஒரு லீடர்ஷிப்புக்கு ச அவர் நல்லது கிடையாது, அவருடைய அந்த ஆளுமையில் உள்ள குறைகளை அது வந்து காட்டுது அப்படிங்கிற மாதிரி பல்வேறு எதிர்க்கட்சிகளும் மோடி அவர்கள் மீது விமர்சனத்தை முன்வைப்பாங்க. அப்போ இப்போ சமீபத்தில் கட்சி ஆரம்பித்த விஜய் அவர்களும் அதே பாணியை தொடர்வது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மோடியினுடைய சாயலில் தான் விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி அரசியலில் பயணிக்கிறாங்கன்ற ஒரு பார்வை ஏற்படுத்துது. அவருடைய பாணியை அவர் பின்பற்றாருன்னு சொல்கிறாங்க. மேலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் அவர்களும் கூட வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலங்களில் பத்திரிகை சந்திப்பு பெரிதாக நடத்துறது கிடையாது. ஆட்சி வந்ததுலேருந்தே பத்திரிகை சந்திப்பை தவிர்த்துட்டு தான் வந்தாங்க. அப்படியே பத்திரிகை சந்திப்புகளை வந்து அவர் கொடுத்தாலும் கேள்விகள் எல்லாமே திட்டமிட்ட ஒரு கேள்விகளாக இருக்கும். கேள்விகள் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு சுலபமான, ரொம்ப ஒரு இலகுவான கேள்விகளாக இருக்கும். மக்கள் பிரச்சனை குறித்து பகிரங்கமான கேள்விகள் அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. ஆனால் இருந்தாலும் பத்திரிகை சந்திப்பு அப்படிங்கிறத ஒன்றை பேருக்கு அவர்கள் வந்து நடத்துவாங்க. அப்படி கூட வந்து மோடி அவர்களோ விஜய் அவர்களோ நடத்தலை அப்படிங்கிறதும் ஒரு குற்றச்சாட்டாக நாம் தமிழர் கட்சியினர் முன்வைக்கிறாங்க. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவெகவினர் பல சமயங்களில் சமூக வலைதளங்களில் எச்சரிக்கையை விடக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்க்க முடியுது. எங்கள் அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு கட்சி கிடையாது, நாங்கள் வந்து உங்கள் கூடலாம் சண்டை போட வரல, நாங்கள் நேராக திமுக கூட சண்டை போட வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை அவர்கள் வந்து பதிவு பண்ணுறாங்க. இதற்கு வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு எதிர்வாதம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாட்டில் naam tamizhar katchi தான் ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக வந்து இருக்குது. காரணம் வந்து நாங்கள் தனித்து நின்று எங்களுடைய வாக்கு வங்கியை நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கோம். நீங்கள் அப்படி ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? தாவேகாவானது உங்களுடைய வாக்கு வங்கி என்னன்னு சொல்லி தெரியுமா? இல்லை நீங்கள் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து எல்லா தேர்தலையும் துணிச்சலாக நீங்கள் போட்டியாக திட்டீங்களா அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் கிடையாது. ஸோ அனைத்து தேர்தல்களையும் போட்டியிட்டு மக்களுக்கு ஒரு நம்பிக்கையான கட்சியாகவும் இல்லை, இல்லை வாக்குகளை அதிகமாக வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் இல்லை. இது ரெண்டுமாவும் இருக்கிற எங்களை பார்த்து நீங்கள் விமர்சனம் செய்வதற்கான, விமர்சனம் செய்வதையும் தாண்டி எங்களை வந்து நீங்கள் புறந்தள்ளுவதற்கான, எங்கள் கூட நீங்கள் அரசியல் பண்ண மாட்டாங்க, திமுக கூட தான் பண்ணுவோம்னு சொல்கிற அளவிற்கு தாவேக்காவிற்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிறதும் நாம் தமிழர் கட்சியினுடைய கேள்வியாக இருக்குது. மேலும் இன்றளவும் வந்து நாம் தமிழர் கட்சியினர் தமிழக வெற்றி கழகத்தில் உள்ள தொண்டர்களையோ இல்லை விஜய் ரசிகர்களையோ பார்க்கும் பொழுது அவர்கள் வந்து அரசியலுக்கு சரிப்பட்டு வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையில தான் பார்க்குறாங்க. அவர் இன்னுமே ஒரு ரசிக மனநிலையிலே இருக்கிறாங்க. தளபதி அப்படிங்கிற ஒரு கோஷம் விட்டுட்டு விஜய் அவர்களை தனிமனி துதிபாடல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. இன்னும் அவர்கள் அரசியல் களத்திற்கு பக்குவப்படவில்லை அப்படிங்கிறதான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நிலைப்பாடாக இருக்கு. எது எப்படி இருந்தாலும் விஜய் அவர்கள் நேரடியாக இன்னும் வந்து மக்கள் மன்றத்துக்கு வந்து அரசியல் பேசுறதுக்கு தொடங்கலை. ஸோ சீமான் அவர்கள் இது குறித்து தான் இதுக்கு முன்னாடியே வந்து பேசும் பொழுது சினி சினிமா மாதிரி அரசியலை நினச்சி வந்துடாதீங்க, அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம், அப்படிங்கிற மாதிரி பல அறிவுரைகளையும் நட்பு ரீதியா சீமான் அவர்கள் பல முறை விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் பொதுத்தளங்கள்லையுமே பத்திரிகையாளருக்கு முன்னாடியுமே சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் இதுவாக தான் இருக்கும். ஆனால் இங்க என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமாவோட பாணியிலேயே அரசியலை வந்து தவெக அணுகுகிறதோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. அந்த முதல் மாநாட்டிற்கு பின்னாடியே ஒரு பரபரப்பான அரசியலை செய்வார்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதற்கப்புறம் பெரிய அமைதி தான் நிலவிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரை நெருங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த தேர்தலுக்கு மற்ற கட்சிகள்லாம் ரொம்ப தீவிரமாக களமாடல் செய்து கொண்டிருக்கும் பொழுது தாவேக்காவானது ஒரு சைலண்ட் மோட்ல ஒரு தான் இது அவர்கள் வந்து பயணிக்கிறாங்க. இன்னும் வந்து வெளிப்படையாக அரசியல் களத்தில் அவர்கள் வந்து குதிக்கலை அப்படின்னே நமக்கு தெரிய வருது. எப்படி இருந்தாலும் விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் நிலைப்பாடாக இருக்கட்டும், விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் மூவ்மெண்டாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு த்ரெட்டாக இருக்குமா, இல்லை நாம் தமிழர் கட்சிக்கு அது வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படிங்கிற கேள்வியும் பலர் வந்து எழுப்புறது நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் கள நிலவரம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, சீமான் அவர்களை விஜய் அவர்கள் விமர்சித்தாலோ இல்லை தவெக வர்சஸ் என்டிகேன் அப்படின்னு வந்தாலோ அது நாம் தமிழருக்கு தான் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பெனிஃபிஷியலாக அமையும் அப்படிங்கிறதும் அரசியல் விமர்சகர்களினுடைய கருத்துக்களாக இருக்குது. அதுக்கு அதுக்கான காரணம் என்னன்னு பார்க்கும் பொழுது, சீமான் அவர்களுக்கு ஒரு புகழ் வெளிச்சம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக தவெக வந்து மாறிடுது. தாவேக்காவினர் வந்து சீமான் அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிடும் பொழுது அது சமூக வலைதளங்களையும் சரி, செய்தி ஊடகங்களையும் சரி, அது ஒரு செய்தியாக உருவெடுக்குது. இது நாம் தமிழர் கட்சிக்கு தான் பலனளிக்கும் அப்படிங்கிறதான் பலருடைய கருத்து. அது கடந்த காலங்களில் உண்மையாகவும் ஆயிருக்குன்னு நம்ம சொல்லலாம். விஜய் அவர்களினுடைய மாநாட்டில் விஜய் அவர்கள் பேசிய கருத்திற்கு சீமான் அவர்கள் கொடுத்த அந்த பதில் அப்படிங்கிறது பெரிய அளவில் பேசுபொருளாக நம்ம வந்து பார்த்திருப்போம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்றத்தில் வரும் பொழுது அரசியல் களம் எப்படி அமையுது, ஒரு ஒரு கட்சியும் தங்களை எப்படி பொசிஷன் பண்ணிக்கிட்டு அது தங்களுடைய நிலைப்பாட்டை வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் வாக்குகளை சேகரித்து வெற்றி வாகை சூடுறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.